பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு ரத்து செய்யப்படும் எனவும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களையும் அரசாங்கம் மீளப்பெறும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். களுத்துறை பகுதியில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய வாகனங்களை எதிர்வரும் மாதத்திற்கு பின்னர் ஏலத்திற்கு விடப்பட்டு அந்த நிதி திரைசேரிக்கு அனுப்பப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்திற்கான வாடகை மாதத்திற்கு 4.6 மில்லியன் என கூறி முன்னாள் ஜனாதிபதிகள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது தாம் தங்கியிருக்கும் வீடுகளுக்கான வாடகையை அவர்களை செலுத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். சேருநுவர கல்லாறு ராணுவ முகாமுக்கு முன்பாக உள்ள வளைவுக்கு அருகில் இன்று திங்கட்கிழமை காலை குறித்த பஸ் விபத்து இடம்பெற்றுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பஸ் வீதியை விட்டு விலகி வீதியின் ஓரத்தில் இருந்த மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. 49 பயணிகளுடன் பயணித்த இந்த பஸ்ஸில் 14 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வல்வெட்டித்துறையில் போலீசாரால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 44 வயதுடைய சந்திரகுமார் சந்திரன்பாலன் எனும் குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் கடந்த சனிக்கிழமை பருத்தித்துறை நகர் பகுதியில் மதுபோதையில் நின்றதாகவும் குறித்த நபருக்கு பிடியாணை உள்ளதாக கூறி வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைக்காக வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதன் போது இந்த உயிரிழப்பு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த நிலையில் அவரது சடலம் வல்வெட்டித்துறை ஊரணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்கிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலில் அடிகாயங்கள் காணப்படுவதாகவும் போலீசாரின் தாக்குதலாலேயே குறித்த நபர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கல்முனை தமிழர் கலாசார பேரவை வளாகத்தில் அமைக்கப்பட்ட 10 அடி உயரமான திருவள்ளுவர் சிலை போலீசாரின் பாதுகாப்பிற்கு மத்தியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி நீலமாதவானந்தாஜி மற்றும் வடக்கு பிரதேச செயலாளர் அதிசயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கல்முனை பகுதியில் நிறுவப்பட்ட வள்ளுவர் சிலை அனுமதியற்ற கட்டுமானம் என குறிப்பிட்டு 7 நாட்களுக்குள் அகற்ற மாநகர சபை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த சட்டவிரோத கட்டுமான நடவடிக்கையினால் பல்லின இனங்கள் வாழும் பிரதேசத்தில் இனமுறுகல் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும் குறித்த திறப்பு விழாவினை உடனடியாக தடை செய்யுமாறும் கட்டளை பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த வியாழன் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகத்தின் பெயரில் ராணுவ சிப்பாய் உட்பட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த ராணுவ சிப்பாய் பேசாலி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவருடன் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது சார்ந்த மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் விக்டர் ஐவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை தனது 75வது வயதில் காலமானார். இவர் ராவய பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியராக கடமையாற்றினார். பத்திரிகை மற்றும் ஊடக சுதந்திரத்திற்காக தனது அர்ப்பணிப்பு அளப்பெரியது. இவர் ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர், அரசியல் விமர்சக கேட்பாளர், சமூக ஆர்வலர் மற்றும் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத ட்ரக் வாகனம் ஒன்றை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் விஜித் விஜய் முனிசொய்சா வலான ஊழல் தடுப்பு பிரிவினரால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். சட்ட விதிகளுக்கு முரணாக பொருத்தப்பட்ட வாகனத்தை பயன்படுத்தியதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று வலான ஊழல் தடுப்பு பிரிவில் ஆஜராகிய போதே முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு, புத்தளம், மன்னார் மற்றும் காங்கேசன்துறை போன்ற கடற்கரை கடற்பிராந்தியங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் கடல் பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாசுடனான போர் நிறுத்த உடன்படிக்கையில் ஒரு பகுதியாக இஸ்ரேலை சேர்ந்த 3 பெண் பயண கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான 15 மாத கால போர் முடிவுக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் பயண கைதிகளை விடுதலை செய்ததை தொடர்ந்து இஸ்ரேலின் மேற்கு கரையில் உள்ள 90 பலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.